என்ன மன்னிச்சிருங்க. ராஜேஷ் மல்லிகாவை வாழ வைங்க. நான் நான் தோத்துட்டேன், தோத்துட்டேன்.
The great Bharathi இன்னைக்கு என் காலு கீழே ஒரு தூசா இருக்கிறா.
Super sir.
Yes yes, I was waiting for this moment. Yes.
Super sir.
Bharathi, இதோட முடியலையே, இன்னும் இருக்க. என் அருமை நண்பர்கள் Mister Naidu and the great auditor. பாவம் நாயுடு, சொத்தை அவன் அவனை போய் தூக்கிட்டு போய் அடிச்சு அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி, அப்புறம் இவர் ஆடிட்டர் என்ன பண்ணார்? அவர் சின்ன சின்னதாக ஏதோ பண்ணியிருப்பார், அவ்வளோதான். கணக்கில் பெரிய கையாடல் பண்ணிட்டாருன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை அசிங்கப்படுத்தி, இதுக்கெல்லாம் நீ அக்கௌண்ட்ஸை செட்டில் பண்ண வேணாம், அதுக்கு என்ன பண்ணலாம்? ஆ, அவங்களுக்கும் என்ன மாதிரி கால் இருக்கே, உன் போறாத வேலை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய், என்ன யோசிக்கிற? The great business magnate, cycle salesman of samosa, mister Dandapani பொண்ணு பாரதியா இந்த நட்ராஜனை வீட்டை விட்டு வெளியே துரத்தி நடுரோட்டில் நிற்க வச்சு அவமானப்படுத்தி திமிரா பேசின பாரதியா, நீ இப்ப என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் கால்லையும் விழுந்து மன்னிப்பு கேட்கற.
Super sir, super sir.
என்ன யோசிக்கிற? விழமாட்டியா?
ம்.
ம். சந்தோஷமா ஆடிட்டுரு. என்ன ஏன் நாயுடு ஹாப்பியா? யோ, இத்தனை வருஷத்துல உன் பொண்டாட்டி கூட உன் காலில் விழுந்ததில்ல. ஆனா ஆனானப்பட்ட பாரதி மேடம் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க பாரு. இப்ப சொல்லு இந்த நடராஜன் யாருன்னு.
Super sir. அடிக்கிறியா உனக்குலாம்?
அன்னைக்கே சொன்னேனே பாரதி, இந்த நடராஜன் ஆடினா தாங்க மாட்டீங்கன்னு, கேட்டீங்களா?
Super sir.
இப்ப சொல்லியா, பாரதியா இல்ல இந்த நடராஜனான்னு யாரு கிரேட்டுன்னு?
நீங்க நீங்க தான் சார். ஆமா சார். நீங்க நினைச்ச மாதிரி அந்த பாரதி தோத்துட்டான் சார். நீங்க தான் ஜெயிச்சிங்க. கிரேட் பாரதி, காலைல விட்டு போறேன் சார். அவன் தோத்துட்டான் சார், நீங்க ஜெயிச்சிட்டீங்க சார். நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
Stop it! Stupid. யார் யா ஜெயிச்சது? யார் ஜெயிச்சது?
நீங்க தான்.
முட்டாளுங்களா? இப்பவா அவ தான் ஜெயிச்சுட்டு போறா. என் மூஞ்சில செருப்பால அடிச்ச மாதிரி மறுபடியும் அவ தான் ஜெயிச்சுட்டு போறா. என் ஈகோ, என் ஈகோ தப்பு பண்ணிட்டேன். அவளை என் கால்லையும் உங்களை மாதிரி கேடு கெட்டவன் காலையும் உழ வச்சானே. அவ ஏன் விழுந்தா தெரியுமா? என் அண்ணனுக்காகவும் என் பொண்டாட்டிக்காகவும் என் பிள்ளைக்காகவும் என் குடும்பத்துக்காகவும். யா தப்பு பண்ணிட்டியா, தப்பு பண்ணிட்டியா? எல்லாத்துக்கும் காரணம் என் ஈகோ. ஆனா அவளை பாரு, இப்பவும் கம்போஸ்டா என் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணா போதும்னு அவ ஈகோவை விட்டு கொடுத்து என் காலில் விழுந்து அவ ஜெயிச்சுட்டு போறாயா. தொடர்ந்து அவ ஜெயிச்சுக்கிட்டே இருக்கா, தொடர்ந்து அவ என்ன ஜெயிச்சுக்கிட்டே இருக்கா. அவளை போய் தோத்துட்டான்றீங்க. இந்த நடராஜ் தான் மறுபடியும் தோத்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறேன். சிரிச்சிங்கன்னா செருப்பால அடிப்பேன் உங்களை.
காசுக்காக விலைக்கு போற விலை மாதம் விட மோசமான உன் அப்பனை தன்மான சிங்கம்னு சொல்லுவியா? மனசாட்சியை தொட்டு சொல்லு, உன் அப்பன் தன்மான சிங்கமா?
என்ன மன்னிச்சிடுங்கப்பா. அந்த நட்ராஜ் அநியாயமா உங்களை அசிங்கமா திட்டியும் என்னால ஒண்ணும் ஒண்ணுமே பண்ண முடியலப்பா. ஒண்ணுமே பண்ண முடியல. என்ன மன்னிச்சிடுங்கப்பா. ராஜேஷ் ராஜேஷ் நல்லவன்பா. எனக்காக நான் நல்லா இருக்கணும்னு தற்கொலை பண்ணிக்க போனவன்பா. அவனுக்காக தான்ப்பா. அவன் நல்லா இருக்கணும்ப்பா. இல்ல அந்த நட்ராஜன் பேசுனதுக்கு அங்கேயே அங்கேயே அவனை கொண்டுட்டு வந்திருப்பப்பா. அங்கேயே கொண்டிருப்ப. உங்களை போய் தப்பு பேசிட்டானேப்பா, தப்பு பேசிட்டான் அப்பா. என்னால எதுவுமே பண்ண முடியலப்பா. என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்க. சாரிப்பா, சாரி சாரி.
என்ன மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்க, மன்னிச்சு
பாரதி, பாரதி, ஏமா அழுவுற?
என்ன மன்னிச்சிருங்க,
பாரதி, ஏன் அழுவுற?
என்ன மன்னி
என்னம்மா ஆச்சு? ஏமா இப்படி அழுவுற?
சாரி சாரிப்பா,
பாரதி, என்னாச்சுமா?
மன்னிச்சிருங்க,
சொல்லுமா, என்னம்மா ஆச்சு?
மன்னிச்சிருங்கப்பா. ஒன்றும் சாரிப்பா, சாரி, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
என்னாச்சுமா பாரதி? என்னன்னு சொல்லுமா. ஏம்மா இப்படி அழுவுற? பதில் சொல்லு பாரதி. ஏன் இப்படி அழுவுற சொல்லு பாரதி. ஐயோ என்னம்மா?
சாரிப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
ஐயோ அம்மா கிட்ட சொல்லுமா, என்னாச்சுமா?
சாரிப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்க.
ஏம்மா மாப்பிள்ளை திட்டினாரா? மாலதி ஏதாவது சொல்லிட்டாளா? சொல்லு பாரதி. மாப்பிள்ளைக்கு ஏதாவது தெரிஞ்சு போச்சாமா? ஐயோ பாரதி சொல்லுமா. என்னங்க ஆச்சு இவளுக்கு? ஏன் இப்படி அழுவுறா? என்னாச்சு பாரதி? சொல்லு பாரதி. ஏன் பாரதி அழுவுற? சொல்லு பாரதி. என்னம்மா?
ஒன்றும் இல்லைம்மா, அது அப்பா அப்பா ஞாபகம் வந்துருச்சு.
இல்ல, நீ எதையோ மறைக்கிற.
அதான் சொன்னேனேம்மா, அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அதான் அவர் போட்டோ பார்த்ததும் அழுதுட்டேன்.
இல்ல பாரதி, நீ போய் சொல்ற. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா மன்னிச்சிருங்கப்பான்னு அழுவுற. அப்பா ஞாபகம் வந்துடுச்சுன்னு போய் சொல்ற. என்னடி நடந்துச்சு?
மா சொன்னா கேளு, ஒன்றும் இல்லை. ஏதாவது பிரச்சனை வந்தா மட்டும்தான் அழணுமா?
மா, நீ போய் காஃபி போடு.
பாரதி, மனசு படபட நடிச்சுக்குதுமா, பயமா இருக்குமா, என்னன்னு சொல்லுமா.
மா, என்ன சொல்றது? சரி, இனிமே ஞாபகம் வந்தாலும் நான் அழமாட்டேன், போதுமா?
பாரதி, பாரதி, பாரதி.
என்ன என்ன ஆச்சு அத்தை? எதுக்காக அழுத?
என்னன்னு தெரியல மாப்பிள்ள. நான் மேல காய போட்டிருந்த துணியை எடுத்துட்டு வந்தேன். வந்து பார்த்தா அவங்க அப்பா போட்டோ முன்னாடி உட்காந்து என்ன மன்னிச்சிருங்க என்ன மன்னிச்சிருங்கன்னு கதறி கதறி அழுதுகிட்டு இருந்தா. நான் ரொம்ப பயந்துட்டேன் மாப்பிள்ள. என்னன்னு கேட்டா அப்பா ஞாபகம் வந்துடுச்சுன்னு பொய் சொல்றா. பொய் சொல்லிட்டு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. ஏன் மாப்பிள்ள, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இல்லை, நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி மாமாவோட ஏதாவது நினைவுக்கு வர மாதிரி முக்கியமான ஏதாவது ஸ்பெஷல் டேவா?
அப் அப்படி எதுவும் இல்லையே மாப்பிள்ள. வேற என்னமோ காரணம் இருக்கு
வேற என்ன காரணமாக இருக்கும்?
மாப்பிள்ள. எனக்கு என்னமோ மாலதி தான் ஏதாவது பண்ணிருப்பாளோன்னு தோணுது
மாலத்தியா? அதுக்கே இவ இங்கே வந்து அழுகணும்?
மாப்பிள்ள. பாரதி பாவம், சொல்ல முடியாம அவங்க அப்பா கிட்ட வந்து அழுதுகிட்டு இருக்கா.
கரெக்ட். இல்லை, மாலதி தான் ஏதாவது பண்ணியிருப்பா. நீங்கள் கொடுங்க, இதை நான் டீல் பண்ணிக்கிறேன். ம் பாரதி, பாரதி, பாரதி.